Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் ஆவணி மாத ராசி பலன்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். ஆவணி மாத ராசி பலன்ற போது அதனுடைய கிரக நிலைகளை வச்சு முதல்ல பார்க்கணும். வருகின்ற பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை அந்த ஆவணி மாதம் நடைபெறப் போகிறது. அப்போது அந்த ஆவணி மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்திலே சந்திரன் இருக்கிறார், மிதுனத்திலே குரு சுக்கிரன். சுக்கிரன் ஒரு ஐந்து நாட்கு அப்புறம் மிதுனத்திலே பிரவேசிக்க கடகத்திலே பிரவேசிக்கப் போகிறார். கடகத்திலே புதன் இருக்கிறார். அவரும் ஒரு ஒன்பது நாட்களுக்கு பிறகு சிம்மத்திலே பிரவேசிக்கப் போகிறார். சிம்மத்திலே சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்து வருகிறார்கள். கன்னியிலே செவ்வாய் அமர்ந்துள்ளார். கும்பத்திலே வக்ரம் பெற்ற ராகு சனி பகவானும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் கிரகநிலை. இந்த கிரகநிலை பார்க்கும் பொழுதே சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் கும்பத்திலே ராகுவும் சனியும் வீற்றிருந்து, சனி வக்ரம் பெற்று வந்திருக்கார். மீனத்தில் இருந்தார், வக்ரம் பெற்று இப்போ கும்பத்துக்கு வந்திருக்கார். இடைப்பட்ட நேர கா இடத்துல தான் இருக்கார். இருந்தாலும் ராகுவுடைய சம் சம்பந்தமும் அவர் படு பட்டு கொண்டு தான் இருப்பார். அடுத்ததாக சிம்மத்திலே சூரியனும் கேதுவும். ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே சூரியன் வந்து அமர்ந்து விடுவார். அவருடைய சொந்த வீடு தான். இருந்தாலும் கேதுவுடன் சம்பந்தப்பட்டிருக்கார். அப்போ யாரும் யாரு கூட சேரக்கூடாத மாதிரி இதாக இருக்காங்க. சனி ராகும் சேரக்கூடாது, சூரியன் கேதுவும் சேரக்கூடாது. சனி ராகு சேர்ந்தால் கத்திரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யோகம்னு சொல்லக்கூடாது. கத்திரின்ற போது கத்திரிக்கோள் என்ன செய்யணும்னா எல்லா விதமான விஷயங்களையும் கட் பண்ணிவிடும். தடைகள், தாமதங்கள், பிரிவுகள் இதெல்லாமே செய்யக்கூடியதான் அந்த கத்திரி யோகம் என்று நினைச்சக்கூடாது. அது கொஞ்சம் கஷ்டமான காலமாக தான் இருக்கும். ராகு சனி சேர்ந்தாலே அப்படி தான் செய்யும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் சூரியனும் கேதுவும் சேர்ந்தால், சூரியனுடன் ராகு சேர்ந்தாலும் சூரியனுடைய கேது சேர்ந்தாலுமே கிரகண தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பாக விளங்குகிறது. அப்போ இப்பேற்பட்ட இதில் மக்கள் வந்து இந்த ஆவணி மாதத்திலே துன்பமும் துயரங்களும் பிரச்சனைகளும் தான் படப்போகிறார்கள். இருந்தாலும் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான் நம்ம செய்து வந்தால் அதிலிருந்து வெளியே பெற்று விடலாம். மற்ற கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை அதனுடைய பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக பொது பலனாக பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு விமர்சனத்தால் பிரச்சனைகள், அவமானப்படுறது, பெண்களால் இன்னும் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அது இல்லாமல் காவல்துறை, இராணுவம் இவர்களுக்குரிய தொழில்முறையிலுமே சற்று ஏற்ற இறக்கமாக தான் இருக்கப் போகிறது. பொதுவாகவே காவல்துறை சார்ந்தவர்களுக்கு விரக்தி, ரொம்ப வர வேதாந்தமாக இருப்பாங்க. என்னமே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே பண்ண முடியல, ஒரு குழப்பமான நிலைமையில தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் இருந்து வருவாங்க. செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருந்தனால்தான் காவல்துறைக்கு நிறைய கெட்ட பேர் வந்தது. அவர்கள் காவல் காவல்துறையில் உள்ளவர்களே கைது செய்யப்பட்டார்கள், பிரச்சனைகளை சந்தித்தார்கள். இப்பொழுது கன்னியில் வந்து செவ்வாய் அமர்ந்து விட்டது. கன்னியில் அமர்ந்து விட்டால் செவ்வாய் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும்னு சொல்லுவாங்க சாஸ்திரம். அப்போது கடலை வற்றி போகிற அளவுக்கு அந்த அமைப்பு அமைப்பு உட்கார்ந்துருக்கும் போது அந்த செவ்வாயுடைய தன்மை கண்டிப்பாக அதை சார்ந்த துறையில் உள்ளவங்களுக்கு வரதான் செய்யும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். காவல் காவலாளிகள், காவல்துறை சார்ந்தவர்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இதற்கு அவர்கள் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்குமே நிறைய போட்டா போட்டிகள் வரும், பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சமரசம் செய்து அரசாங்கம், நீதிபதிகள் எல்லாம் சமரசம் செய்து சரி பண்ணி வர வேண்டும். மக்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து கொண்டு தான் இருக்கும். இதெல்லாம் மீண்டு வர கஷ்டமாக இருக்கும் சொல் சொல்லிவிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குரு ஒரு சுக்கிரன்னு இருக்காங்க. அது கொஞ்ச நாள் இருந்தால் கூட அதுக்கப்புறம் குரு புதன் வீட்டில் இருக்கிறதும் அவ்வளோவா நல்லதாகப்படவில்லை. கல்வித்துறையிலுமே பிரச்சனைகள் வந்து போகும். நல்ல கல்வியை போதிக்கக்கூடியவர்கள் இருந்தும் அதை பயன்பெறும் மாணவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள் நிலவும், கல்வியில் வளர்ச்சி இல்லாமல் போகும். இது மாதிரிலாம் நடக்கும். இப்படியே சொல்லிட்டு வந்தீங்கன்னா எப்படி நல்லது நடக்காதான்னு கேட்டிங்கன்னா நல்லதும் நடக்கும். ரிஷபத்திலே சந்திரன் உச்சம் பெற்று விளங்கும் போது இந்த ஆவணி மாதம் துவங்கப்படுகிறாள். பெண் வழி உயர்வு, முன்னேற்றம், அது இல்லாமல் அரசாங்கத்துடைய ஆதரவு, அரசாங்கத்துடைய சலுகைகள், பல நாடுகள் அரசாங்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமாகும். மாநில அரசாங்கத்துக்கு நாட்டுடைய மத்திய அரசு உதவி செய்யும். அதே போல் நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு பல நாடுகள் உதவி செய்யும். இதெல்லாமே நடக்கும் இந்த சந்திரனுடைய கிரகச்சாரத்தால். அதன் பிறகு பார்த்தீங்கன்னால் உங்களுக்கு புதனுடைய கிரகச்சாரம் பார்க்கும் பொழுது அவருடைய ஸ்தானபதியால் பலனாக பார்க்கும் பொழுது குழந்தைகள் கல்விகள் சிறந்து விளங்குவார்கள். வர்த்தகம் நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் ரொம்ப சூப்பராக போகும். அது இல்லாமல் பங்கு வர்த்தகம் எல்லாமே சூ ஜோடியாக சூப்பராக போயிட்டு வந்துடும். இதில் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குருமார்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்களையே ஆலோசனை கேட்டு நட நடந்தால் எல்லாமே சரியாகிடும் என்று சொல்லி விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்கள் ரகசியமாக இருப்பாங்க, யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, பிடிவாத குணமாக இருப்பாங்க, பொறாமையாக இருப்பாங்க, பழி பழி வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, வஞ்சம் தீர்க்கணும்னு பார்ப்பாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒரு சிலர் தான் இருப்பாங்க, எல்லோரும் அப்படி கிடையாது. அந்தந்த கிரகங்களை வச்சு பார்க்கும்போது, சுயஜாதகம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த பலன் மாறுபடும். இது பொதுவாக சொல்லக்கூடிய பலன் தான். அந்த வகையில் பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய விஷயங்களில் தோல்வியை சந்திக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு மனநிலை வரலாம். பலரால் ஏமாற்றப்படக்கூடிய அந்த மனநிலை வரலாம். நம்பிக்கை துரோகம் நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க, அதனால் அந்த மனநிலை வரலாம். அப்படி தான் எடுத்துக்கணும். அவங்ககிட்ட பழகும்போது தான் தெரியும் அவங்க அன்புக்கு ஏங்குறதும், நாலு பேர் முன்னாடி நல்லா இருக்கணும்னு நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அப்பேற்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை பற்றி பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் இப்போது கன்னி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஆனால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் லாபஸ்தானம் தான். அப்போ ராசி அதிபதி பதினொன்றில் இருந்தாலும் அவர் இருக்கும் இடம் ஸ்தான பலன் சரியில்லாத காரணத்தினால் விட்டு விட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நடக்கும். கை கை கட்டிய மாதிரி வரும், உடனே தட்டி போகும், திருப்பி வந்துடும். அப்படி தான் உங்களுக்கு நடக்க போகுது இந்த மாத காலகட்டங்களில். அடுத்ததாக மூத்த சகோதரம், பெரிய மனிதர்கள், அவங்க தொடர்பு கிடைக்கும், மூத்த சகோதரமான உதவிகள் கிடைக்கும், இதெல்லாமே நடக்கும். அவங்கள சொ சொல்கிறத கேட்டு நீங்கள் நடக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நடக்கும். அவங்க சொல்கிறத கேட்கலன்னா நடக்காது. அதுதான் உண்மையான விஷயம். சொல்கிறாங்க இல்லையா, நான் சொல்கிறத கேளு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களோ ஒரு சிலர். உங்கள் வாழ்க்கையில் சந்திச்சிருப்பீங்க, பேற்றிருப்பீங்க, பழகிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அப்படி நடந்தால் பார்த்துருக்க வேண்டியதானே நீங்கள். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது. அப்போ அவங்கள கேட்கலாமே, நீ தான்ப்பா நீ சொன்ன, நான் அது மாதிரி நடந்தேன், எனக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படி கேட்கலாமே. அதனால் அது மாதிரி நீங்கள் நடக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. அதுக்காக தான் அப்படி சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே போட்டி ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு போட்டி ஏற்படக்கூடிய காலமாக இது இப்போ அமைஞ்சிருக்கு.
எல்லாத்தையும் போட்டிக்கு வந்து நிற்பாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வேலையை வந்து நீங்கள் நல்லா செய்யணும்னு நினைப்பீங்க. அது இன்னொருத்தர் கூட இருக்கிறவர் அவர் பேர் வாங்கணும்னு பார்ப்பார். ஒரே வேலை தான் அவரும் பண்ணுவார். அப்போது உங்களை விட அவர் பேர் வாங்கி புகழ் வாங்கி உயர்வு எல்லாம் கிடைக்கணும்னு பார்த்து அவர் அந்த மாதிரி செஞ்சிருவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. அது நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. போட்டி மனப்பான்மை எல்லா இடத்துலையுமே இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பொறாமை தான் இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துன்னு தான் இருக்கும். போட்டி போடுவாங்க வந்து. போட்டி இருந்தால் நல்லது. அப்போ தான் நம்ம உயர்ந்த நிலைக்க முடியும், எதிர்நீச்சல் போட முடியும், வாழ்க்கையில் ஒருத்தருக்கு எடுத்துக்காட்டாக இருக்க முடியும். இது மாதிரிலாம் பண்ணலாம். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே கவனமாக இருந்து செயல்பட்டு வரணும். போட்டி போட்டு நடத்தணும். பார்க்குறீங்களா, சில நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்து பக்கத்தில் ஒரே தொழில் தான் பண்ணுவாங்க. ஆனால் போட்டி போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க, தொழில் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வரவங்க வருவாங்க, இவங்களுக்கு வரவங்க வருவாங்க. அவர்கள் செய்யக்கூடிய அந்த திட்டங்கள், பிளானு, அந்த செய்யக்கூடிய விளம்பரங்கள் இதெல்லாம் பார்க்கணும் நீங்கள். அதிலே மயங்கி மக்கள் வந்துடுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி ஒரு மாதிரி விளம்பரம் பண்ணுவார். இன்னொரு உதாரணத்துக்கு ஒரு இப்போ ஆடி தள்ளுபடின்னு பாருங்களேன், அதில் எல்லாமே பண்ணுவாங்க. அதில் சில பேர் சில சலுகைகள் சில இதுக்கு போடுவாங்க, பொருளுக்கு போடுவாங்க, துணிக்கு போடுவாங்க. இது மாதிரிலாம் மக்களை வந்து எப்படி திசை திருப்பணும், எப்படி கொண்டு வரணும், நம்ம கொடுக்குற பொருளும் நல்லா இருக்கணும் அப்படி தான் நினச்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டம் வந்திருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? யோசித்து நம்ம செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் ஒரு பிளான் பண்ணி திட்டமிட்டு இறங்கணும், செயல்படணும். திட்டமிட்டால் மட்டும் போதாது, நல்லா கேட்டுங்க, செயல்படணும். செயல்பட்டால் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்ததாக உங்கள் கூடயே இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு குழி பறிக்கிற மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்படிப்பட்டவங்களும் இப்போது இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. அது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க தெரிஞ்சு நீங்கள் அதை அனுசரித்து நடந்துக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு நினைத்த எண்ணங்கள், மனசில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பெற்ற தாய் தகப்பன் தான் அவங்கள வணங்கி வழிபடலாம். இல்லைன்னா அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த விசேஷ பூஜைகள் அதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம், போயிட்டு வரலாம். நீர்நிலைகள் போயிட்டு வரலாம், ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம். புண்ணிய நதிகள் சொல்கிறோம் இல்லையா, புண்ணிய நதிகள் ஆறுகள் அப்படி சொல்கிறோம். அங்கே போயிட்டு ஸ்நானம் பண்ணி அருக கண்டிப்பாக அருகில் கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு வரலாம், தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். நிறைய தான தர்மங்கள் பண்ணணும். எப்பயுமே ஒரு காலகட்டங்கள் கஷ்டங்கள் வரும்போது நிறைய தான தர்மம் பண்ண பண்ணும்போது தான் கர்மாக்கள் குறையும். கிரகங்களுடைய பிரச்சனைகள் இருந்தாலும் கர்மா வந்து அதை விட உயர்ந்தது. அதில் வந்து ஒன்றும் தப்பிக்க முடியாது. கிரக பரிகாரம் பண்ணி தப்பிச்சிடலாம். கர்மாவுக்கு பரிகாரம் கிடையவே கிடையாது. கர்மா குறைய வேண்டுமானால் நம்ம உள்ளன்போடு செய்யக்கூடிய தான தர்மங்களால் தான் கர்மா குறையும். இல்லைன்னா குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அதெல்லாம் நீங்கள் ஈடுபட்டு பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக உங்கள் ஆவணி மாத கிரகங்களை வச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வரவு வரும். ஒரு சந்திப்பு, ஒரு வரவு கண்டிப்பாக நிகழும். அதில் நீங்கள் சந்தோஷமாயிடுவீங்க. கஷ்டமாக இருக்குமே, கஷ்டமாகவே இருந்துட்டு அப்படி சில சில நன்மைகள் வந்தபோது மா மாறி மாறி தானே இருக்கணும். இப்போ சந்திரன் எப்படி இருக்கார்? இரவில் சந்திரன் வர்றார், பகலில் சூரியன், ரெண்டுமே மாறி மாறி தானே இருக்குது. பகலாகவே இருந்தால் நம்மளுக்கு ஓய்வு கிடைக்காது. இரவாகவே இருந்தால் என்ன ஆகும்? ஓய்வு கிடைக்காது. பகலாக பகலுமே இருந்தாக்கா ஓய்ச்சிக்கிட்டே தான் இருப்போம். இரவில் தானே ஓய்வு எடுக்கிறோம். இது மாதிரி தான் எல்லாமே பார்த்துக்கணும் நம்ம. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். உங்கள் ராசியாதிபதி செவ்வாயாக இருக்கிறனால முருகப்பெருமான், முருகனை அனுதினம் வழிபட்டு வரலாம். முருகப்பெருமானில் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய முருகர் சிலை வச்சுருக்காங்க, நிறைய அடி உயரம். இதுக்கும் அந்த விஸ்வரூபம் தரிசனம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுக்கும் எடுத்துக்காட்டு தான் இது. விஸ்வரூப தரிசனம் பார்க்காதவங்களே இது பெரிய முருகர், இப்போ நிறைய இடத்துல பெரிய பெரிய முருகர் வச்சுருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கணும். போயிட்டு அந்த இடத்த தேடி போய் அந்த பெரிய முருகரை, நீண்ட நெடி நெடி உயரமாக இருக்கக்கூடிய முருகரை பார்த்துட்டு வரணும். அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கனாலும் ஒரு விசேஷம் அதிகம். ஏனென்றால் அதுக்கெல்லாம் வந்து சக்திகள் அதிகம். சக்தி வேறு, அதீத சக்தி வேறு. சக்தின்றதான் ஒரு நார்மல் ஒரு நார்மல் ஸ்பீடு. இப்போ நம்ம நாற்பது கிலோமீட்டரில் போகிறோம்னா அறுபது கிலோமீட்டர் ஸ்டா அது ஓகே தான். எண்பது, நூறு, நூற்றி இருபதுலாம் போனால் அது எவ்வளோ பெரிய ஸ்பீடு அதிகம் தானே. அது அந்த மாதிரி சக்தியை கொடுக்குறது தான் அதீத சக்தி. அந்த அதீத சக்திக்கு என்னென்ன தெய்வங்கள் கொடுக்கணும்னா உக்கிர தெய்வங்கள் தான் அந்த அதீத சக்தியை கொடுக்கும். உக்கிர தெய்வங்கள் மட்டும் இல்லை, அதுக்காக தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, சாந்தமான சில தெய்வங்களை கூட நம்ம உயரமாக வ வளர்க்குறாங்க வளர்த்துறாங்க, உயரத்தை அதிகரிக்கிறாங்க. உயரம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த தெய்வத்துடைய சக்திகள் அதிகரிக்கும். இது வந்து ஆன்மீகத்தில் சூட்சுமமான விஷயம். அப்போது அந்த உயர்ந்த சிலை வடிவாக இருக்கக்கூடிய முருகரை வழிபட்டு வரலாம். அது மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம், நல்லது நடக்கும். உங்களால் முடிஞ்ச தான தர்மம் பண்ணலாம், ஏழைகள் பண்ணலாம், உடல் நோய் பட்டவங்க பண்ணலாம். ரொம்ப நாளாக நோய் நொடியாக இருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே தொடர்ந்து இருப்பாங்க. அவங்களுடைய சொத்து பத்து எல்லாமே போயிருக்கும். அவங்களுடைய வருமானங்கள் தொடர்ந்து வருமானம் வரும், அதையும் அந்த மருத்துவ செலவுக்கே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாக பார்த்து நீங்கள் உதவி பண்ணணும். உங்களால் தொடர்ந்து பண்ண முடியலனா கூட அதுக்குன்னு உண்டான தொண்டு நிறுவனங்கள் இருக்காங்க. நிறைய ஜமீன்தார்கள், நிலச்சுவாந்தன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் நிறைய பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாமே இருக்காங்க. அவங்ககிட்ட போகலாம். அவங்ககிட்ட போய் கேட்கறதுக்கு உங்களுக்கு கூச்சமாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அது மூலிமா அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இல்லை ஒரு ட்ரஸ்ட்டை நாடலாம். இது மாதிரிலாம் இப்போ நிறைய இருக்குது, வசதிகள் நிறைய இருக்குது மக்களுக்கு. அதை வந்து யாரும் பயன்படுத்துறதில்ல, அதுதான் உண்மை. நல்ல விதமாக பயன்படுத்தணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தான் பண்ணி தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே ரகசியம் காத்து இருக்கக்கூடாது. முக்கியமான நெருக்கமான குறுக்கமாக முக்கிய உறவு, முக்கிய நட்பு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லணும். சொன்னால் தான் அது உங்களுக்கு நல்ல நேரத்திலே அந்த உதவி உங்களுக்கு கிடைச்சி நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்கள் திறமையை பற்றியும் சொல்லணும், நீங்கள் நினச்சிருக்கிற விஷயத்தையும் சொல்லணும். அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பிடிவாத கொண்டு உங்களுக்கு தளர்த்திருங்க. கண்டிப்பாக முழு முயற்சி எடுத்து வாங்க. உத்வேகம்னு சொல்லுவாங்க, வேகம் வேறு உத்வேகம் வேறு. அந்த உத்வேகத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பாக இந்த ஆவணி மாத பலன் நன்மை தான் செய்யும் சொல்லி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.